இந்த வைகாசி மாசத்தினுடைய ராசி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது, என்ன மாற்றங்கள் இருக்கிறது என்பதை பார்ப்போம். இல்லத்தில் இருந்தாலும் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை உயரும். உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். அதற்கான முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு அது நடத்தி கொடுக்கும். வேலை மாற்றத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பவர்களுக்கு கட்டாயமாக வேலை மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கிரக பயிற்சிகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சோதனைகளையும் சாதனைகளும் செய்யக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் கண்டிப்பாக இருக்கும். குருவே சரணம், குருவே துணை. இந்த வைகாசி மாசத்தினுடைய ராசி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது, என்ன மாற்றங்கள் இருக்கிறது என்பதை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு உரியவரான நீங்கள் இந்த வைகாசி மாசத்தில் எந்த நிலைகள் எடுக்க வேண்டும், எந்த நிலைகள் எல்லாம் உங்கள் நடக்கப் போகின்றது, என்ன மாற்றங்கள் நகலப் போகிறது என்பதை பார்ப்போம். ராசிநாதன் சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் வீட்டில் அமர்கின்றார். 10ஆம் வீட்டில் அமர்கின்ற சூரிய பகவான் கட்டாயம் உங்களுக்கு பதவி உயர்வையும், பதவி உயர்வுனா என்னங்க, நான் இப்ப எந்த பதவியிலுமே இல்லையே, நான் பதவி உயர்வு கிடைக்குமா? இல்லத்தில் இருந்தாலும் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் கீழ்ப்படிவார்கள். இந்த மாற்றம் என்பது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக ஏற்படும். அதே போல உடல் உபாதைகள், சிம்ம ராசிக்கு வைகாசி மாதம் உடல் உபாதைகள் அதிகம் இருக்கும். எச்சரிக்கை தேவை. உடல் உபாதைகளில் எச்சரிக்கை தேவை. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். அதற்கான முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு அது நடத்தி கொடுக்கும். வேலை மாற்றத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பவர்களுக்கு கட்டாயமாக வேலை மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப சிம்ம ராசியில யார் அமர்கின்றார்? ராகு கேது பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு கேது அமர்கின்றார். ராசிக்கு 7ஆம் வீட்டுல ராகு அமர்கின்றார். ராசிக்கு 7 கூடியவன் எங்க இருக்கிறார்? 8ஆம் வீட்டுல போய் வந்திருக்கிறார். இந்த ராசிக்கு 8 கூடையவன் 11ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். அப்ப இந்த கிரக பயிற்சிகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சோதனைகளையும் சாதனைகளும் செய்யக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் கண்டிப்பாக இருக்கும். திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பவர்களுக்கு கொஞ்சம் தடைகள் அதிகமாகவே இருக்கும். பக்கத்துல வந்தது அப்புறம் பேசிக்கலான்னு தள்ளி போட்டுருவாங்க. அதே சமயத்துல கல்யாணம் ஆகிற நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உறுதி பண்ற நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருப்பது, மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. உடல் நலத்துல பொறுத்த வரைக்கும் இந்த மாதங்கள் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மருந்து மாத்திரைகளை சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய சொந்த ஜாதகத்துல எப்படி திசாபுத்தி ஓடுதுன்னு தெரியாது. பாதகமான திசாபுத்தி இருந்தால் இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். ஏன்னா 6 கூடையவனும் 8ஆம் வீட்டில் இருந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்வை செய்வதால் நிச்சயமாக உணவு மூலியமாக உபத்திரங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளாக உள்ளது. உணவு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. குறிப்பா எண்ணெய் பலகாரங்களை அவாய்ட் பண்ணுவது உங்களுக்கு மிகுந்த நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல கால் வலிகள், முழங்கால் வலிகள், கணுக்கால் வலிகள், பாத வலிகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதி, இடுப்பு ஜாயிண்ட் நரம்புகள் எல்லாம் உங்களுக்கு சில இந்த மாதங்கள் தொந்தரவு தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கு. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உடல் நலத்தை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அது தகுந்த மருத்துவரிடம் சென்று சரியான முறையில் காண்பித்து உடல் நலத்தை தயார்படுத்துவதற்கான வழிகளை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சரி, வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் நன்மை நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு மாற்றம் நிச்சயமாக உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உத்தியோக மாற்றம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும், உங்களுடைய குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும், அல்லது உங்களுக்கும் உங்கள் பெற்றோருக்கும், அல்லது உங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் இருந்த மனக்கசப்புகள், சண்டைகள், சச்சரவுகள் இதையெல்லாம் நீங்குவதை பார்க்கலாம். ராசியில் அமர்ந்த கேது நம்மளை ஏதாவது கெடுதல் பண்ணுவாரா? அப்படி கிடையாது. உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தி கொடுப்பார். தடையையும் தாமதத்தையும் தந்து உங்களுக்கு இறுதியில் வெற்றியை தருவார். இதுவரை புரியாத விஷயங்கள், புலப்படாத விஷயங்கள் எல்லாம் புலப்படத்தில் வைப்பார். அதே சமயத்துல நீண்ட காலமா இருக்கிறீங்க, பதவி உயர்வு இல்லைன்னா கண்டிப்பா பதவி உயர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல உங்களுடைய சமுதாயத்துல, சமுதாயம் என்பது நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நல்ல மாற்றம் எல்லாம் இந்த வைகாசி மாசத்தில் நிச்சயமாக நிகழும். உங்களுக்கான தனி மரியாதைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ராசிநாதன் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக தொழிலுக்கு தேவையான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலை விரிவுபடுத்துகின்ற வாய்ப்புகள் அது நல்ல முறையிலே அமையும். தொழிலுக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும். அரசியலையோ இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக இந்த மாதங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்த்தீங்கன்னா கட்டாயமாக முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கே வருகின்றார், கேது உங்க ராசியிலே இருக்கின்றார். அதனால் நிச்சயமாக முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாய்ப்பு உள்ளவர்கள் கட்டாயம் நீங்கள் திருச்செங்கோடு மலை மேல் உள்ள செங்கோட்டு வேலவனை தரிசனம் செய்வது உங்களுக்கு மிகுந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முருகன் கோவிலுக்கு சென்றால் கண்டிப்பாக தீபம் ஏற்றுதல், அதே சமயத்தில் முடிந்தால் வேள்விகள் செய்வது, முடிந்த அபிஷேகம் செய்வதெல்லாம் உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் வாய்ப்புகள் எப்பொழுது கிடைத்தாலும் நீங்கள் அடிக்கடி முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. பல வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அதே சமயத்துல தடைகளும் தாமதங்களும் அதிகமாகவே உள்ளது. ரெண்டும் சரிசமமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.